யமபுரிக்கு போகிற வழியில் வைதரணின்னு ஒரு நதி இருக்கு. சீழும் மலமும் சிறுநீரும் ரத்தமும் தான் அந்த நதியில் ஓடிட்டு இருக்கும். பல வகை கொடிய விலங்குகளும் முதலைகளும் இன்னும் பல கொடூர ஜந்துக்களும் அந்த நதியில நீந்திட்டு இருக்கும். அதில் எப்பவுமே துர்நாற்றம் வீசிட்டு இருக்கும். மகா பாவங்களை செஞ்சவங்க அருவருப்பு மிகுந்த அந்த வைதரணி நதியை கடக்க முடியாம அதுல மூழ்கி அவதியுறுவாங்க. தனக்குத்தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற அகங்காரம் கொண்டு மற்றவங்களை இகழ்ந்து பேசி திரிஞ்சவன், தாய் தந்தை குரு மற்றும் புரோகிதனை அவமதிச்சவன், தன் மீது அன்பு காட்டியவன் மற்றும் தன்னுடைய வாழ்க்கைக்கான தொழிலை உருவாக்கி கொடுத்தவன், இவங்களுக்கெல்லாம் தீமை செஞ்சவன், பெண்கள் குழந்தைகள் கண் செவி மாதிரியான உறுப்பு குறைபாடு உள்ளவங்களுக்கு தீங்கு செஞ்சவன், திருமணத்தை தடுத்து நிறுத்தியவன், தான தர்மங்களை தடுத்து நிறுத்தியவன், பிராமணருக்கு எதையாச்சும் தருவதா வாக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தராம ஏமாத்தினவன், புரோகிதனோட மனைவியை மயக்கியோ இல்லை வன்மமாகவோ புணர்ந்தவன், பாகவத மற்றும் பகவான் புராணங்களை பாராயணம் செய்கிற இடத்திலும் உபன்யாசங்கள் நடைபெறும் இடத்திலும் வீண் வாதம் புரிஞ்சு கலகம் விளைவித்தவ, திருமண நேரத்தில் கன்னியருக்கு களங்கம் கற்பித்தவ, ஒரு பொருளை ஒருவனுக்கு தானமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை கொடுத்ததற்காக துக்கப்படுறவ, பகவான் இல்லைன்னு வீண் விவாதம் செய்தவ, எப்போதும் பிறரை கோபிப்பவ, பிறர் மீது பொய்ப்பழி சுமத்தியவன், பிறருக்கு நஞ்ச உண்ண கொடுத்து கொலை செஞ்சவ, காடு கழனியை அழிச்சு சீரழிச்சவ, கள் மற்றும் மதுவை உண்டு கழிச்சவ, இப்படிப்பட்ட பாவிகள் எல்லாம் கொடிய வைதரணி நதியில நெடுங்காலம் மூழ்கி கிடந்து மிருகங்களாலோ முதலைகளாலோ கொடூரமான ஜந்துக்களாலோ மிக மிக துன்புறுவாங்கன்னு கருட புராணம் சொல்லுது. இத்தோடு இந்த பதிவை நாம் நிறைவு செஞ்சுக்கலாம். யாரெல்லாம் வைதரணி ஆற்றுல மூழ்கி துன்பப்படுவாங்கங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். மோட்சத்துக்கான வழி என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம்.